முறை அரசு அமைக்கும் பொழுது மோடி எந்த விதமான அமைச்சரவையிலும் மாற்றத்தை கொண்டு வரவில்லை. அதே அமைச்சர்களை அதே இலாக்காவிலே மீண்டும் நியமித்திருக்கிறார். அதனால எந்த விதமான மாற்றமும் வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஏமாற்றம் தான் வரும். ஜிஎஸ்டியை சீர்படுத்தும் சீர்படுத்தாத வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலே அடிமட்டத்திலே தொழில் வளர்ச்சி இருக்காது. அந்த ஜிஎஸ்டியை சீர்திருத்தம் செய்ய வேண்டும். ஆனால் அந்த சீர்திருத்தத்தை செய்வதற்கு இவர்களுக்கு மனமும் இல்லை, திறமையும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. மீண்டும் அதே அமைச்சர்களை அதே இலாக்காவிலே அவர்கள் நியமித்ததால் பெரிய மாற்றம் வராது, ஏமாற்றம் மட்டும்தான் வரும்.
இந்த தமிழக அரசு மின் கட்டணங்கள் உயர்த்திருக்காங்க.
நான் சொல்லியிருக்கேன், நேரத்தே சொல்லியிருக்கேன், இந்த மின்கட்டண உயர்வு என்பது அந்த மின்வாரியத்துக்கு இருக்கும் கடன் சுமையால் வருகின்ற பாரம். அந்த கடன் சுமையை குறைக்கும் வரை என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் சீர்திருத்தத்தை கொண்டு வர முடியாது. அந்த கடன் சுமை இந்த அரசாங்கத்தால் மட்டுமே வந்தது என்று நான் சொல்ல மாட்டேன். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக அந்த கடன் சுமை கூடிக்கொண்டே போகிறது. அந்த கடன் சுமையை குறைப்பதற்கு அதிரடியான முடிவுகளை சிலர் எடுக்க வேண்டும். அதை எடுத்தார்கள் என்றால் அந்த கடன் சுமையை குறைத்தால்தான் மின் வாரியத்திலே பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வர முடியும். அதற்கு மேலாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் பவர் பவர் ஜெனரேட்டிங் யூனிட்ஸ் எல்லாம் ரொம்ப பழசாகி போயிடுச்சு. அதோட எஃபிஷியன்சி எல்லாம் கிடையாது. புதிய யூனிட் போட வேண்டும். அந்த புதிய யூனிட்டை போட வேண்டும் என்றால் புதிய முதலீடு வர வேண்டும். இந்த பெரிய பெரிய சீர்திருத்தங்களை கொண்டு வந்தால்தான் மின் வாரியத்துடைய கட்டணத்தை குறைக்க முடியும்.
சசிகலா வந்து நேற்று சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. அவங்க வந்து தமிழக அரசு வந்து மூவாயிரம் மூணு லட்சம் கோடி வந்து கடன் வாங்கியிருக்கு. கடன் வாங்குறதுல மூணு மூணு ஆண்டுகளில் மூணு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
அவர்கள் அண்ணா திராவிட கழக ஆட்சி பத்தாண்டுகளிலே என்ன கடன் வாங்கியிருக்கிறார்கள் என்று புள்ளிவிவரத்தோடு அவர்கள் பொருளாதாரம் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த என்கவுண்டர் பற்றி
என்கவுண்டரை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை வன்மையாக கண்டிக்கிறேன். காவல்துறை வந்து ரவுடிகளை கட்டுப்படுத்த வேண்டும். அவர்களை யார் குற்றவாளிகளோ அவர்களை வந்து சட்ட ரீதியாக அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தின் முன் அவர்களை ஆஜர்படுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டுமே தவிர அவர்களும் இந்த கூலிப்படையை போல என்கவுண்டர் செய்வதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என்கவுண்டர் என்பது சட்டத்துக்கு புறம்பானது, அரசியல் சாஸ்திரத்துக்கு புறம்பானது, மனிதநேயத்துக்கு புறம்பானது, ஹியூமன் ரைட்ஸுக்கு புறம்பானது. அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது நல்ல போலீஸ் மெத்த போலீசிங் மெத்தட் கிடையாது. அது வந்து வந்து கம்ப்ளீட்லி எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்கை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது காவல்துறைக்கு அழகு அல்ல. அதை எந்த தருணத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்ட ரீதியாக குற்றவாளிகளை பிடித்து அவர்களை நீதிமன்றத்துக்கு முன் ஆஜர்படுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதுதான் அரசியல் சாசனத்தில் இடம் இருக்கிறதே தவிர தானாக யாரையாவது முடிவு செய்து அவர்கள் குற்றவாளிகள், அவர்கள் எங்க எங்களிடமிருந்து தப்பிச் சென்றார்கள் என்று கட்டுக்கதையெல்லாம் சொல்லி அவர்களை சுடுவதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
சட்டத்திட்ட ஓட்டைகளை பயன்படுத்தி அவர் வெளியில வந்துடுறாரு சார். மறுபடியும் அதே கடன்.
இல்லை, அது நீங்கள் நல்ல ப்ராசிக்யூட்டர் போட்டு நல்ல ப்ராசிக்யூட்டர் போட்டு வாட்டர் டைட் கேஸை வச்சு நீங்கள் நீதிமன்றத்தில் தான் வந்து தண்டனை வாங்கி தரணும். நீங்களே எப்படி முடிவு பண்ணுறது? அப்புறம் நாளைக்கு ஒரு போலீஸ்காருக்கு பக்கத்து வீட்டுக்கார பிடிக்கலன்னா அவர் மேலே என்கவுண்டர் பண்ணிடுவாங்களா? அது எப்படி என்கவுண்டர்ன்றது எப்படி ஏற்றுக்க முடியும்? என்ன காவல்துறைக்கு வந்து அந்த அதிகாரம் இருக்கிறதா? இவர் குற்றவாளி, இவர் குற்றவாளி இல்லை, இவர் நல்லவர், இவர் நல்லவர் அல்ல என்று முடிவு செய்வதற்கு அவருக்கு அதிகாரம் இருந்தால் எங்கே போய் முடியும் சமுதாயம்? நாளைக்கு நாளைக்கு என்ன அவங்க அவர் அவர்களுக்கு கா காக்கி சட்டை போட்ட கூலிப்படையாக அவர்கள் மாறிவிடக்கூடாது. இது ஏன்னா எந்த விதமான என்கவுண்டரையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த என்கவுண்டரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதை தடுக்க வேண்டும். அதை காவல்துறை அந்த என்கொயரி நடத்த வேண்டும். எப்படிங்க ஒருத்தரை வந்து அரசு பண்ணி கஸ்டடியில் கொண்டு வரீங்க, ஐம்பது போலீஸ்காரங்களை வச்சுக்கிட்டு வண்டியில் கொண்டு வரீங்க, அவர் தப்பிச்சு போறாருன்னு சொல்கிறாங்க. இந்த கதையை நம்புற மாதிரியா இருக்குது? இது நம்புற மாதிரியே இல்லையே. இந்த கதையெல்லாம் வந்து ஒரு திரைப்படத்தில் கூட இந்த மாதிரி ஒரு விசித்திரமான கதை வருமானு எனக்கு சந்தேகமாக இருக்குது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த என்கவுண்டர் நான் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இத்தகைய முடி முடிவுகளை காவல்துறை எடுக்கவே முடியாது. அவர்கள் எப்படி ஒருவரை குற்றவாளி என்று தீர்மானிக்க முடியும்? அரெஸ்ட் பண்ற காவல்துறை அதிகாரிக்கு யார் குற்றவாளி என்று தீர்மானிக்க முடிகிற அதிகாரம் இருக்கு, அவருக்கே தண்டனை கொடுக்கிற அதிகாரம் இருக்கு. அப்ப எதுக்கு நீதித்துறை, எதற்கு எதுக்கு அரசியல் சாசனம், எதற்கு? அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
கூட்டணி கட்சியிலிருந்து நம்ம விமர்சனம் பண்ணோம்னா கூட்டணி கட்சி.
சரியா? தப்பு தப்பு தான், அதை சொல்லித்தான் அவங்க சமுதாயத்தில் நடக்குது. கூட்டணி என்பது அதை நாங்கள் மதிக்கிறோம். கூட்டணியால் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்பதை முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனாலும் சமுதாயத்தில் நடக்கும் நிகழ்வுகளை பற்றி கருத்து சொல்வதற்கு நாங்கள் ஒரு தனி அரசியல் கட்சி, இந்திய அளவிலே பெரிய அரசியல் கட்சி, எங்களுக்கு அந்த தார்மீக உரிமை உண்டு.